யெகோவா ராப்பா, சுகம் தந்த தெய்வமே. யெகோவா ராப்பா, சுகம் தந்த தெய்வமே. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை.
இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அவர் தேவனாயிருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. அந்த வார்த்தை ஏதாவது சொல்லுச்சு, That word was God. இயேசுவை தேவனோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். Jesus is eternal God. கிறிஸ்துவை அறியாத மக்கள், கிறிஸ்தவர்களுக்கு 3 கடவுள் இருக்கு: பிதா, குமாரன், பரிசுத்தாவி. கிறிஸ்தவ வட்டாரத்தில் கூட சில மக்கள் பிதா பெரியவர், இயேசு கிறிஸ்து அவரை விட கொஞ்சம் குறைந்தவர், ஹோலி ஸ்பிரிட் அவரை விட கொஞ்சம் குறைந்தவர் என்ற கருத்துக்கள் இருக்கலாம். இந்த ரெண்டுமே தவறுதலான கருத்து. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பதை ஒரு முக்கோணத்துக்கு ஒப்பிட்டு சொல்வார்கள். முக்கோணம் என்றாலே 3 லைனும் ஈக்குவல்.
அது செவ்வகம் அல்ல. முக்கோணம் என்று சொன்னால் மூன்று லைனுமே ஈக்குவல் லைன், ஒன்று நீளம் குறைவு கிடையாது. இயேசு என்னை கண்டவன் பிதாவை கண்டான். Every man is a trinity. ஒரு மனிதன் ஆவிதான் முக்கியம் என்றால் சரீரம் இல்லாமல் ஆவி எப்படி வரும்? சரீரம் தான் முக்கியம். மூணுமே முக்கியம்தான். ஒன்று இல்லாமல் ஒன்று என்ன செய்ய முடியாது, நிலைத்திருக்க முடியாது. இப்போ ஒரு மரத்தை வெட்டணும்னு சொல்லி நீங்க தீர்மானிக்கிறீங்க, ஆவி தீர்மானிக்க, அது ஆத்துமா தீர்மானிக்க. கையில்லாவிட்டால் உங்க ஆத்துமா போய் மரத்தை வெட்டுமா? வெட்ட முடியாது. ஆகையினால மூன்றும் சேர்ந்தாத்தான் மனிதன். சொல்லுவாங்க, ஸ்தோத்திரம், God is the planner, Jesus is the fulfiller of the plan, is the plan of God, the Holy Spirit is the executive of the planner. So இந்த மூன்றும் இணைந்துத்தான் செயல்படும். எந்த ஒரு அற்புதத்திலும், ஒரு ரட்சிப்பின் திட்டத்திலும், தேவனுடைய சிருஷ்டிப்பிலும், இந்த பூமியை உண்டாக்குவதிலும் இந்த Trinity God is involved. We cannot separate them asunder. தனித்தனியாய் பிரித்து காட்ட முடியாது. God என்ற வேர்டே ஒரு plural word. In the beginning God created the heaven and the earth என்று சொன்னால் God என்ற வார்த்தைக்கு அது ஒரு plural form. இங்கே கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது யோவான் குறிப்பிடுகிறார், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த வார்த்தை மாம்சமான். That word became flesh. That word born as a child, as Jesus, இயேசுவாக பிறந்தார். அதை தான் கிறிஸ்துமஸ் என்று செலிப்ரேட் பண்ணுகிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு குறிப்பிடும் போது பவுல், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 2 பேதுரு 1:1 வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் வேதாகமத்தில் பரிசுத்தாவியாகிய தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை தேவன் என்று வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்ற மூன்று வார்த்தை சொல்வதே மூன்று நபரையும் சுட்டி காட்டுகின்ற வார்த்தை. தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்றாலே அந்த மூன்று பரிசுத்தமும் மூன்று நபரையும் குறிக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து. Peter has referred Jesus, our God Jesus Christ. நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து என்று குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்திலே பவுல் ஸ்தோத்திரம். பேதுரு கூறுகையில் அனனியா சப்பீராளை பார்த்து பரிசுத்தாவிடத்தில் பொய் சொன்னீர்கள் என்று சொல்லக்கூடிய மறு வார்த்தை சொல்லும்போது நீங்கள் தேவனிடத்தில் என்ன செய்தீர்கள்? பொய் சொன்னீர்கள். அங்கே பரிசுத்தாவியாகிய தேவனிடத்தில் பொய் சொன்னீர்கள் என்று குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கையில் அவர்கள் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு மரித்து போய்விட்டார்கள் என்று பார்க்கிறோம். யோவான் அப்போஸ்தலன் கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் 5:20. இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். இங்கே யோவான் சொல்லுகிறார், He is the true God and the eternal life. இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து முன் அறிவித்த ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுவை குறித்து சொல்லுகிறார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று சொல்லி அவருடைய நாமங்கள் நான்கை குறிப்பிடுகிறார். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, மைட்டி காட், எவர்லாஸ்டிங் ஃபாதர். இது பிதாவை குறித்து சொன்ன வார்த்தை அல்ல. கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். அவர் யார்? Who is the Son? He is the mighty God. He is the everlasting Father. அவர் நித்திய பிதா என்று குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தவர் என்றல்ல, கிறிஸ்தவம் அப்பொழுது ஆரம்பித்தது என்று நினைக்கலாம். பட் மனிதனை மீட்க தேவன் மனிதனாக வந்ததுதான் அந்த வருஷம். இயேசு கிறிஸ்து ஒரு முறை யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 56 வாசிங்க, 8:56. இயேசு சொன்னார், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார்.
கண்டு களிகூர்ந்தான். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயதாகவில்லையே,
உமக்கு இன்னும் 50 வயசு ஆகவில்லையே,
நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள்.
நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள்.
அதற்கு இயேசு,
அதற்கு இயேசு, ஆபிரகாம் உருவாவதற்கு முன்பாகவே நான் என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். அவர் ஆதியிலே தேவனோடு இருக்கிறார். அவர் தேவனாயிருக்கிறார். He is an eternal God.
அவர் தேவனுடைய வார்த்தையாயிருக்கிறார், அவர் தேவனாயிருக்கிறார். நீங்கள் நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலே 22ஆம் வசனம் முதல் தேவனுடைய சிருஷ்டிப்புகளை குறித்து சாலோமன் விவரிக்கிறார். 8ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், நான் அங்கே பூமி உண்டாகும் முன்னும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன், தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். அவர் பூமியை வெளிகளில் அவர் அருகில் இருந்தேன், செல்ல பிள்ளையா என்றால் இருந்தேன் சொன்னா I was there. 8:27 படைக்கில் அங்கே இருந்தேன். I was by him, அவர் பக்கத்தில் இருந்தேன். அதில் ஜனிப்பிக்கப்பட்டேன் என்ற வார்த்தை தமிழில் சொல்லப்பட்டிருக்கிறது. Jesus was not a created person, he is the creator. அவர் உண்டாக்கப்பட்டவர் அல்ல, ஜனிப்பிக்கப்பட்டவர் அல்ல, ஜனிப்பிக்கிறவர், உண்டாக்கினவர். அந்த ஜனிப்பிக்கப்பட்டேன் என்ற வார்த்தை என்னுடைய மொழியாக்கம் I was manifested, நான் வெளிப்பட்டேன். அதாவது சிருஷ்டிப்பின் அந்த கருத்தில் அது சொல்லப்படவில்லை. எப்படி சிருஷ்டிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கிரீக் வேர்ட் அங்கே பயன்படுத்தப்படவில்லை. இயேசுவை குறித்து சொல்லும் போது தேவனுடைய வார்த்தை, a human word reveal his plan, reveal his mind to others. இப்போ நான் ஒரு வார்த்தை பேசுறேன்னா நான் எப்படிப்பட்டவன், என்ன கருத்து என்ன என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். வார்த்தை தான் மனிதனுடைய, அதான் கான்வர்சேஷன், ஒரு கருத்து பரிமாற்றத்துக்கு பயன்படுகிறது. ஸோ தேவனை வெளிப்படுத்துவதுதான் கர்த்தருடைய வார்த்தை. தேவனை வெளிப்படுத்த அவர் வார்த்தையாயிருக்கிறார், தேவனுடைய வாயின் வார்த்தையாயிருக்கிறார். இரண்டாவது, He is an eternal God. அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக, இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக, ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.